Hi everyone, welcome to Joe's Home. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு மைக் வந்து வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவுட்டோர் ஷூட் வந்து போடலை. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஆடியோ குவாலிட்டி வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிறனால தான் அவுட்டோர் ஷூட் வந்து எதுவுமே எடுத்ததே கிடையாது. இன்றைக்கி நம்ம சேனலுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மைக் வந்து வாங்கியிருக்கோம். அமேசானில் ஆர்டர் பண்ண நெக்ஸ்ட் டேவே வந்துருச்சு. அந்த மைக் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைலில் கேமராவில் நம்ம எந்த மாதிரி வீடியோ எடுப்போம் எப்பவும் நார்மலாக அது மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி வாய்ஸ் கேட்குது அப்படின்னு சொல்லி நீங்களே இப்போ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மைக் யூஸ் பண்ண பிறகு எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பாருங்கள், அவுட்டோரில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நல்லா காற்று அடிக்குதுங்க. அந்த காற்றோட சவுண்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லா கேட்கும். காற்று சவுண்டு அவ்வளோதான் இருக்குது, கொஞ்சம் இறைச்சலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மைக் மாட்டின பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம்.
ஏ டன் டடை.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரெனாராவோட ஜே தேர்ட்டின் இந்த மைக்கு தான் வந்து வாங்கியிருக்கோம். இது நான் அமேசானில் தான் ஆர்டர் போட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேரண்டி கார்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹேண்டியாக வந்து நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. இது பார்க்குறக்கே நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது. இது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நான் வந்து ரெண்டு மைக் இருக்க மாதிரி வாங்கியிருக்கேன். ஏன்னா ரீல்ஸ்லாம் போடுறோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு மைக் இருந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. இதில் வந்து நமக்கு ரெண்டு மைக் வந்துடும். அது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிசீவர் வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம நார்மலாக எப்போவும் மொபைலை வந்து எப்படி சார்ஜ் போடுவோம் அது மாதிரி வந்து வீடியோ எடுக்கும்போது இங்கே வந்து அப்படியே நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டா போதும், அது வந்து கனெக்ட் ஆகிக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ரெட் கலர் லைட் எரியும். அந்த மாதிரி லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதில் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர் இருக்குது. அதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படி கனெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நமக்கு இந்த பாக்ஸில் வந்து சார்ஜிங் கேபிள் வந்து இருக்குது. இது வந்து நம்ம டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் எல்லாமே வந்து சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி சார்ஜிங் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மைக்கு நம்ம இந்த சைடில் ஆன் பண்ணுறதுக்கான பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைக் கனெக்ட் ஆயிடுச்சு. கனெக்ட் ஆனோடனே இங்கே க்ரீன் லைட் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு மைக்கில் தான் வந்து சவுண்ட் கேட்டுட்ருக்கு. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா அப்படின்னு சொல்லி நீங்களே தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மைக் வந்து நான் இங்கே பிளேஸ் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் ஒரு கிளிப்பிங் வந்திருக்கும்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மைக் வந்து நம்ம நார்மலாக தான் ஆன் பண்ணி வச்சிருந்தோம். அதில் நாய்ஸ் ரிடக்ஷன் ஆப்ஷன் வந்து நான் ஆன் பண்ணாமல் வச்சிருந்தேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு இரைச்சல் இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாய்ஸ் ரிடக்ஷன் வந்து ஆன் பண்ணிட்டோம். நம்ம த்ரீ டைம்ஸ் வந்து அதை ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நாய்ஸ் ரிடக்ஷன் வந்து ஆன் ஆயிரும். அப்போ எந்த சவுண்டுமே உங்களுக்கு கேட்காது. சுற்றி இருக்கிற எந்த காற்று சவுண்டு, டிராஃபிக் எதுவுமே உங்களுக்கு கேட்காது. நம்மளோட வாய்ஸ் மட்டும் தான் நார்மலாக உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். நான் வந்து மொபைல் கேமராலேருந்து ஒரு செவன் ஃபீட் டிஸ்டன்ஸில் நின்றுட்டு இருக்கேன். இது எந்த ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க டென் டு ஃபிஃப்டீன் மீட்டர் வரைக்கும் தாராளமாக நமக்கு வந்து
நல்ல வாய்ஸ் கிளியரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஆடியோ குவாலிட்டி ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஆடியோ வந்து நமக்கு நல்லா இல்லை அப்படின்னா நம்ம என்னதான் நல்ல வீடியோ கொடுத்தாலும் ஆடியோ வந்து இறைச்சலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ அவங்களுக்கு பார்க்குறதுக்கு பிடிக்காதுல்ல. ஸோ அதனால தான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தோம் ஏதாச்சும் வந்து ஒரு மைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி. நானும் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில், அப்புறம் வந்து நிறைய பேரோட ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன், நிறைய ஹிந்தி சேனல்ஸ்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு தான் இந்த மைக் வந்து நான் வந்து சூஸ் பண்ணேன். இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு நல்ல காற்று இங்கே. நம்ம நார்மலாக ஸ்டார்டிங்கில் வந்து எந்த அளவுக்கு வந்து பேசுகிறப்ப உங்களுக்கு வாய்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்க முடியும். இது வந்து என்னோட சேனலுக்காக நான் வந்து சஜஷன்லாம் பார்த்துட்டு வாங்கினது. இது வந்து ரெக்கமெண்டேஷனோ இல்லை எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும், நம்ம சேனலுக்காக வாங்கினது தான். ஸோ அதுக்காக தான் வாங்கியிருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம பின்னாடி டிஸ்டன்ஸ் போய் பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட நான் இப்போ நடந்து வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்துட்டேன். வந்துமே உங்களுக்கு வந்து நல்லா கிளியராக கேட்கும் தான் நினைக்கிறேன். இப்போ பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ காற்று வந்து இங்கே வீசுது, நல்லா பயங்கரமாக காற்று அடிக்குது. அதனால தான் சரி அவுட்டோரில் எடுத்தால் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் அவுட்டோரே நாங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இந்த ப்ராடக்ட்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து வீடியோ பார்க்குறேன், அது எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் கிளியராக இருக்குன்னு போட்டிருந்தாங்க, கண்டிப்பாக கிளியராக இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் வாங்கின லிங்க் வந்து கொடுக்குறேன். அமேசானில் இது டூ தௌசண்ட் சம்திங் போட்டிருந்தாங்க. எனக்கு கரெக்டாக ப்ரைஸ் வந்து தெரியல, எனக்கு ஆஃபரில் கிடச்சிச்சு. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் வந்து thousand nineteen ninety four point சம்திங்கில் இந்த மைக் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ தான் வந்து வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். கிளாரிட்டி வந்து செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட நான் அவ்வளோ தூரம் ஒரு ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ் மேலேயே போயிருப்பேன். நல்லா கிளியராக இருக்குது. நம்ம விளாக் எடுக்கணும், இல்லை வந்து வெளியில் அவுட்டோர் ஷூட் பண்ணணும், இந்த மாதிரி நம்ம லைவ் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுக்கணும், எல்லாத்துக்குமே வந்து இந்த மைக் வந்து சூப்பராக யூஸ் ஆகும். நாங்கள் ரீசெண்டாக ரீல்ஸ் வந்து போகலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த மைக் வந்து சூஸ் பண்ணோம். நான் வந்து ரெண்டு மைக்காக இருக்க மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஒரே மைக் வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.